அகஸ்திய ஜீவநாடி ஜோதிடர் பாபு ஐயா நிகழ்ச்சிகள், ஆன்மீகம், மாத ராசி பலன், வேர்ல்டு ப்ரெடிக்ஷன் இது எல்லாமே நீங்கள் பார்க்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணுங்கள்.
வருகிற இந்த மாதங்கள் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். மெட்ரோபி விநாயகர்களும் கொரோனா குடியரசுகளும் இன்னைக்கு அகஸ்தியர் என்ன சொல்கிறார் பார்ப்போம்.
சார், ராசி பலன் வந்து நிறைய பேர் கமெண்ட்ல வந்து அவர் சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே நடந்துருச்சு. எனக்கு இந்த மாதிரி ஒரு கேஸ் வந்து முடியும்னு சொல்லியிருந்தாரு, அது கண்டிப்பாக முடிஞ்சு. அந்த அதிசார குருக்கு அப்புறம் ஒரு பயிற்சி போட்டிருந்தோம். ஸோ அது வந்து பார்த்துட்டு நிறைய பேர் சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைய கமெண்ட்ஸ்கள் பார்க்க முடியுது.
அதிசார குருன்னு நீங்கள் முன்னோக்கி போகிறது, அதை போய் பெருசாக போய் எல்லா தோசையங்களாம் பெருசாக்க வேணாம்.
ஒன்று ஏதோ வழக்கில் ஒருத்தர் ஜெயிச்சிட்டாராம்.
முன்னோக்கி போகிறது முன்னோக்கி போகிறது திரும்பி ஆக்சுவலாக வந்து ரிவர்ஸாக பின்னாடி வருவாங்க, அதான் ரெட்ராகேட் சொல்லுவாங்க.
ம், ஓகே, ம்,
அது பின்னோக்கி வந்துட்டு திரும்பி முன்னோக்கி இந்த வாட்டி போவார், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
கடகத்துக்கு முன்னோக்கி போவார், திரும்பி வந்துட்டு திரும்ப கடகத்தில் போய் உட்கார சொல்ல நிறைய பலன்கள்.
ம்,
ஏன்னா உச்சத்துக்கு போகிறாள் குரு, குரு உச்சத்துக்கு போகிறதா ஆட்டோமேட்டிக்காக பாருங்கள், இது கோல்டு இறங்கிடுச்சு, கோல்டு சில்வர்லாம் கொஞ்சம் இறங்கி சமன்படுத்துகிறாங்க, பத்துன்னு விழுந்து பாருங்க.
ஆமாம், கோல்டு ரிங்
அது அதுதான் அந்த பவர், குருவோட தன்மை.
குருவோட இது.
குரு வந்து வழி பிளானட்லேயே நல்ல பொசிஷனாக இருக்கக்கூடியது. உச்சமாச்சுன்னா மக்கள் சுகமாக இருக்கக்கூடிய நிலைமைக்கே எடுத்துன்னு வரும்.
ம், Super sir. Sir, இந்த பன்னெண்டு ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது?
பர்டிகுலராக இந்த தனுசு ராசி, அதாவது மூலம் பூராடம் உத்திராடம், இந்த மூணு நட்சத்திரம் ரொம்ப அருமையாக இருக்குது. பலன்கள் பலவிதமான பலன் கிடைக்கும். வேலை கிடைக்கும், புது வேலை கிடைக்கும், புது வீடு அமையும், எதிர்பார்த்தது வரும், பணங்கள் வந்துடும். இந்த டெக்ஸ்டைல்ஸ் இல்லைன்னா கல்வித்துறை இதில் இருக்கவங்களுக்கு உயர்ந்தது வரும். டெக்ஸ்டைலில் இருக்கும் நல்ல லாபங்கள் கிடைக்கும். இந்த தடவை விற்பனையில் வந்து அமோகங்கள் கிடைக்கும். சாதாரண கடையாக இருந்தாலும் அவங்களுக்கும் அந்த டெக்ஸ்டைல்ஸ் வந்து விற்பனை கிடைக்கும். காரணம் பன்னெண்டாம் இடத்துல உச்சம் பெறான் செவ்வாய், நாற்பத்தஞ்சு நாள் இருக்கிறதுனால எல்லாம் உங்களுக்கு அந்த பொங்கல் வர வரைக்கும் உங்களுக்கு வழிகள் வந்து, அதனால் நல்ல ஒரு பெரிய பலன்கள் காத்திருக்கு. ரெண்டாவது வந்து வெற்றி வந்து உங்களுக்கு கிடைக்கிறது வாய்ப்பு உண்டு. வேலையில் ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும். கவர்மெண்ட் சர்வெண்ட் நல்லா இருப்பாங்க. அது இல்லாமல் ஆடிட்டிங் பண்ணுறவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வழிகள் கிடைக்கும். செயல்கள் வரும். இனிமேட்டு அவங்களுக்கு எந்த ஒரு குழப்பமும் இருக்காது, வழிகள் வரும். தனுசு தைரியமாக இருக்கலாம், பயணங்கள் பண்ணலாம், வெளிநாட்டு போகிறதா விசா எடுக்கலாம், வழிகள் கிடைக்கும். திருமணங்கள் எப்பயோ தடைகள் வந்தது அதுவும் வரும். கொஞ்சம் வயசாயிடுச்சு திருமணம் அவங்களுக்கும் இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை வந்து கொடுத்துட்டு போவான். அது இல்லாமல் சுக்கிரன் லாபத்தில் இருக்கிறதுனால பெரிய வழிகள், எதிர்பார்க்காத பணங்கள், பழைய லேண்டு விற்க வேண்டியது, அது கோர்ட் கேஸ் தீர்வுகள், இதெல்லாம் வந்து வழிகள் வந்துடும். முக்கியமாக அவங்க வந்து தட்சிணாமூர்த்திக்கு விளக்கேற்றது நல்லது. ஏன்னா அஷ்டமத்தில் போய் நல்லா ஆயிடுறாரு. ஆனால் அஷ்டமத்தில் எப்பவுமே ஒருத்தர் போயிட்டா மூணு ஆறு எட்டு எப்பவுமே போயிட்டாங்க எட்டில், அதாவது மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் போனாங்கன்னா யோகம் குரு. அப்போ ஏழாம் அதிக்கான வழியை வந்து வேலை செய்வோம். ஸோ அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்ல பலன் இருக்குது, தாராளமாக வழி பண்ணலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இவருக்கு வெற்றியை கொடுக்கும். இவங்க முருகரை வேண்டலாம், குலதெய்வத்தை வேண்டது நல்லது. அது இல்லாமல் நீங்கள் வந்து தட்சிணாமூர்த்திக்கு விளக்கேற்றணும்.